கரூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை முதல் மிதமான மழை பெய்யும் என வானிலை மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் கரூர் மாவட்டத்தில் காலை முதல் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் இரவு வேளையில் திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து கரூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகின்றது. கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஜவஹர் பஜார், தாந்தோன்றிமலை, பசுபதிபாளையம், காந்தி கிராமம் மற்றும் சுற்று வட்டார பகுதியான மாயனூர், குளித்தலை, அரவக்குறிச்சி, வேலாயுதம் பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. மழையின் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவுவதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.